உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு அரை வினாடிக்கு ஒரு சிறுவர் இணையதளத்தை அணுகுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அதிகரித்த இணையதள அணுகலானது சிறுவர்களை கடுமையான அபாயங்களுக்கு ஆளாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் உலகளாவிய ரீதியில் பல்வேறு அரசாங்கங்கள் சில நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் 15 முதல் 24 வயதிற்குட்பட்டவர்களில் 79 வீதமானவர்கள் இணையதளம் ஊடாக உறவுகளை பேணி வருவதாக தரவுகள் காட்டுகின்றன. கடந்த வருடத்தில் மாத்திரம் உலகளாவிய ரீதியில் 36.2 மில்லியன் சிறுவர்கள் பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாகியுள்ளனர். 28,886 சிறுவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்காவின் காணாமல் போன மற்றும் சுரண்டலுக்கு உள்ளான குழந்தைகளுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 2021 2023ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இணையவழி ஊடாக சிறுவர்களை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்துவதற்கு தூண்டியமை 100க்கு 300% அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தில் மாத்திரம் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் 5 மில்லியன் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. 4,26,000 சிறுவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் காணாமற் போன மற்றும் சுரண்டலுக்கு உள்ளான குழந்தைகளுக்கான தேசிய மையம் அறிவித்துள்ளது.